என்ன எடுக்கிற?
ஏதோ அட்டைப்பட்டி வந்துக்குது, என்னன்னு தெரியலையே.
அட்டை பெட்டியா?
ம்
உனக்கு நான் கிஃப்ட் வாங்கி வந்துக்கிறேன்.
எனக்கு என்ன கிஃப்ட்டு இந்த ஐடியா?
உனக்கு கிஃப்ட்டு நீ தானே தினமும் என்கிட்ட வந்து ஒன்று கேட்டுனே இருந்த, எனக்கு வாங்கி கொடு வாங்கி கொடு, என்னால் வேலை செய்ய முடியல, இது வாங்கி கொடுத்தா தான் என்னால் சீக்கிரமாக எல்லா வேலையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நீ தானே சொல்லின்னு இருந்த. அதனால தான் உனக்கு கிஃப்ட் வாங்கி வந்துக்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமாவுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வந்துக்கிறேன்.
ஒன்று வெயிட்டும் காணோம், எதையும் காணோம்.
ஏன்னா அவர் தான் வந்து குடும்பத்தில் பொறுப்பானவர். அதனால் வந்து அவருக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறேன். அது என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? அது பிரி,
எப்படி உட்காந்து சாப்பிடுச்சு?
அது அது பிரி
ஆ,
பிரியா.
என்ன ஃபோனை கொடுத்து போகிறேன்னு சொல்லிச்சு.
உன்கிட்ட பொங்க காசு கேட்டது கொடுத்தியா?
ஆ,
பொங்க காசு கொடுத்தது கேட்டது கொடுத்தியா?
என்னது பொங்காச்சு?
அது உன் காசு மட்டும் செலவாகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அடுத்தவங்க காசு மட்டும் நீ மட்டும் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, மற்றவங்களாம் மரத்துல இருந்து பறிக்கிறாங்கன்னு நினச்சிருக்கிறியா?
ஆ, எல்லாம் எல்லாம் நீங்கள் கொடுத்து தேவையான.
ஒரு மாமா பொண்ணு உன்கிட்ட பொங்க காசு கேட்டுது, நீ அந்த பொங்க காசு கொடுத்து ஒரு நூறு ஐநூறு கூட அதை கொடுத்துருந்தாம்மா குடுமான்னு சொல்லிட்டு கூட அதை ஃபோன் கேட்டால் கூட அதை எதாவது வாங்கி கொடுக்கும்.
ம் ம்
பொங்க காசு கேட்கறதுக்கு நீ எனக்கு மூவாயிரம் ரூபாயில செல்லு வாங்கி கொடுன்ற.
இல்லையா, ஏதோ கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு இனிமேல் என்னது இது வச்சுட்டு வர்றாங்க.
என்ன கிஃப்ட் எதிர்பார்க்குற?
ஆ,
இதுதான் நீ தான் எனக்கு பருப்பு வேக வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நீ தானே சோறாக்குற தினமும்.
ஏய், இன்னும் என்ன
ஆ, எனக்கு பருப்பு வேக வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னேன்ல, ஆ, அதனால தான் வந்து உனக்கு சீக்கிரமாக இந்த துவரம் பருப்புலாம் வேக வைக்கிறதுக்கு கடல வைக்கலாம், துவரம் பருப்பு இது பண்ணலாம், சீக்கிரமாக வேக வைக்கணும்னா இதில் வச்சு நீ வேக வச்சுக்கலாம்.
இன்னும் எனக்கு வேலை வச்சுக்கணுங்களா என்ன? ம்
என்கிட்ட அஞ்சு லிட்ரு குக்கர் ஒன்று இருந்துச்சு. அந்த குக்கர் வந்து வீணாயிடுச்சு. இது வ என்னது விசில் வரல. அதோடு அதை எடுத்து யார் கட்டாரு, மறுபடியும் எனக்கு வந்து குக்கரே வாங்கி தரல. இன்றைக்கி வந்து என்னுடைய தங்கச்சி வந்து குக்கர் வாங்க போனாங்க. அவங்க எனக்கும் சேர்த்து ஒரு குக்கர் வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க. மூணு லிட்ரு குக்கர் வந்து பருப்புலாம் துவரம் பருப்புலாம் வேக வைக்கிறதுக்கு என்னோடய தங்கச்சி வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு
ம்
கவர் எடு.
இந்த என்ன வேலை காட்டுங்க.
மூணு லிட்டர் சூப்பராக இருக்குது. மூடி எடு. எங்கள் மாமாவுக்கு தான் வேலையை துரிதப்படுத்துறதுக்காக இந்த வேலை. இதெல்லாம் தினம் சோறாக்குறா.
ம் இன்னும் வச்சுன்னு இருங்க வேலை எனக்கு.
ஆ, இப்போ என்ன வேலை செய்கிற தினமும் நீ?
ம்
என்னை விட நீ அதிகமாக வேலை செஞ்சிட்ட.
Chicken fry.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா? குக்கர் மூடி இது நல்லா சின்னதாக நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்.
எங்கள் மாமாவுக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு பிடிச்சிருக்கா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கிஃப்ட்டு பிடிச்சிருக்குதா?
ம்
கிஃப்ட்
என்னது ஏதோ செல்ஃபோனை வாங்கி கொடுத்துற மாதிரி இப்போ இந்த இந்த கிஃப்ட்டு நான் வாங்கி வச்சு நான்
ஏன் உனக்கு இருக்கிற செல்ஃபோன் பத்தலையா உனக்கு?
அதான் காது
ஒழுங்காக உன் செல்ஃபோனை ரெண்டு இந்த ஜியோ ஃபோன் வச்சுருக்கல, ஐம்பது வருஷமாக வச்சுக்கிற பாரு, அந்த ஜியோ ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுபாயில் ஒரு பட்டன் ஃபோன் ஒன்று வாங்கிக்க.
காது அதுதான்.
அப்புறம் ஜஸ்ட்டாக ஒரு அது என்ன அது இந்த ஃபோன் வச்சுக்கிறேன், டச் ஃபோன் ஒன்று வச்சுருக்கிறேன். டச் ஃபோன் தான் சைக்கிளில் போகும்போது என்னால் வந்து யூஸ் பண்ண முடியலன்னு சொல்கிறேன், கீழே போட்டுருவேன்னு பயப்படுறேன். பட்டன் ஃபோன் ஒன்று வாங்கிக்க, அதில் ஃபோன் பண்ணு, தெரியுதா? அந்த ஃபோன் வந்து எங்களுக்கு கேட்கல. நீ வந்து எங்களை வந்து அடிக்கடி வந்து வீணா போன ஃபோனை வச்சு எங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எங்களை காது கேட்கலன்னு சொல்கிறாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமாவுக்கு வாங்கி வந்த கிஃப்ட்டு என்னென்னு பார்த்துட்டிங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.